வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tamilnad Mercantile Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 445ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ அடிக்குவேட் லெவல் வச்சிருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஆவரேஜாக இருக்கு, மாடரேட்ல இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையாக இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக ஸ்கோப் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய ரிசல்ட்டில் வந்து ஆனுவலைஸ்டாக என்னது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல, டென்டேட்டிவ் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல ஆனுவலைஸ்டாக என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இவனுடைய net profit, annual net profit 10.3% increase ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 11.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய இபிஎஸ் உடைய லெவல் 74.7 அப்படிங்கிற லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 7 ரூபா கூட. கண்டினியூஸாக இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே வந்துட்டு இருக்கிறான், பிரேக் அவுட் கொடுத்து வந்துட்டு இருக்கிறான். இனிமேல் சப்சிக்வெண்ட்டாக 74க்கு மேலே இவன் எடுக்கும்போது மாத்திரம்தான் மேலே பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். என்னுடைய கிராஸ் என்பிஏ 1.25ன்னு இருக்கு. இது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அதனால இது ஒரு நல்ல அட்வான்டேஜ். என்ஐஎம் 3.46 இருக்கு. பிரைவேட் பேங்க்ஸுக்கு இருக்கக்கூடிய அந்த ரேஞ்சில் இவங்க மெயின்டைன் பண்றாங்க. இதுவும் நல்ல அட்வான்டேஜ் தான். இப்போ குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024ஐயும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 15.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 8.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய், 21 கோடி, 23 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஆனால் 9 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் வந்து 60 பைசா குறைஞ்சு 18 ரூபா 40 பைசான் இருக்கு. ஸோ இப்போ இதை வந்து நோட்டிஃபை பண்ணணும் நம்ம. இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது கண்டினியூஸாக வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு 4 குவார்டரா நம்ம நாலு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு ரெண்டு ரூபாயா கன்சிஸ்டண்டா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறான்.
இந்த 4 குவார்ட்டருக்கு முன்னாடி 3 குவார்ட்டர் இல்லாட்டி 4 குவார்ட்டர்னே வச்சுக்கலாம், அப்படியே ஸ்டாக்னேட் ஆகி நின்றுருக்கிறான். அதுக்கப்புறம் இப்போ இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இதுக்கு ஈக்குவலான ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள அவன் உள்ள வந்திருக்கிறானா அப்படி வரலைங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சரி, எம்எஃப் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, எம்எஃப் 2 குவார்டரா வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல, அப்படியே வச்சுட்டு இருக்கிறான். எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், கிட்டத்தட்ட வந்து ஒரு 3, 6, 1, 7 குவார்டரா வந்து அக்குமுலேட் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறான். ஹோல்டிங்கை வந்து பாசிட்டிவா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டு நம்ம இங்க கவனிக்க வேண்டியது book value 569, fair price 977, current price 448. Fair price current ப்ரைஸோடைய ratio பார்த்தோம்னா 0.45ன்னு இருக்கு. இது நல்ல அட்வான்டேஜ், இதுவும் லோவா இருக்கு, நல்ல அட்வான்டேஜ். அதே சமயத்துல பார்த்தோம்னா பியும் பிபியுமே நல்ல அட்வான்டேஜ்ல தான் இருக்கு நமக்கு. அப்ப இவனுக்கு பொட்டன்ஷியலே நம்ம பார்த்தோம்னா புக் வேல்யூக்கோ இல்லாட்டி ஃபேர் ப்ரைஸுக்கோ இது வந்து பொட்டன்ஷியல் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அடுத்தாப்புல இது 4 குவார்டருடைய ரிசல்ட்டுங்கிறதுனால, Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம்கே நேரடியாக வந்துடுவோம். 74.70. அதோடைய ஆவரேஜ்னு பார்க்கும்போது 18.68. அப்போ இந்த 18.68 தான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் Q4, அதாவது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 18.1க்கும் சரி, Q4 ஆன 18 புள்ளி Q4ஓட இபிஎஸ் ஆன 18.4க்கும் சரி, இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கூட தான் இருக்கு. அப்போ இது மேலே கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்னென்ன காரணத்தினால அப்படின்னு சொன்னா இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கு. அதே சமயத்துல புக் வேல்யூ ஃபேர் ப்ரைஸ் இந்த ரேஞ்சை காட்டிலும் கம்மியாகவும் கிடைக்கிறதுனால இது ஒரு நல்ல அட்வான்டேஜா இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயத்துல நம்ம இந்த சைடு நம்ம பார்க்கும்போது சப்போஸ் இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் இந்த 19 அப்படிங்கிறத உடைச்சி 20, 22, 20க்கு மேல போக முடியல, அதுக்கப்புறம் இவன் கீழே ஸ்டாக்னேட் ஆயிட்டு கீழே வந்து டவுன் சைடு தான் வரப்போறான், அதாவது டிக்ரீஸ் ஆக போகுது, இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னாக்க இந்த நிலையிலிருந்து அடுத்தடுத்த 2 ஸ்டெப்பு கரெக்ஷனுக்குள்ள கொண்டு வந்துருவாங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனா அந்த அளவுக்கு இது போக போகுதா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா இப்ப ரெப்போ ரேட்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறதுனால இவங்களுக்கு என்ஐஎம் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து கூட கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சரி, எந்த சைடு வருதுங்கிறத நம்ம பார்த்துக்குவோமே. இப்போ இவன் பெரிஸ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். பெரிஸ் ட்ரெண்ட்ல வந்து பார்த்தோம்னா 179ல இருந்து 565ங்கிற ரேஞ்ச் இருக்கு. 565 அவன் உடைக்கும் போது தான் புல்லிஷ் ட்ரெண்டோட, அதாவது பெரிஸ் ட்ரெண்டை கடந்து மேலே போறான் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா 771 565 உடைச்சிட்டான்னா 652, 686, 770 அந்த ரேஞ்ச் வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த இடத்துல நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னொரு சப்சிக்வெண்ட்டாக ஒரு 150 ரூபாய்க்கு பஃபர் பீரியட்ல இருக்கும். ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு பஃபர் பீரியடு, 200 ரூபாய்க்கு ஒரு பஃபர் பீரியட் இருக்கும். அந்த பஃபர் பீரியடு தான் நமக்கு வந்து ஒரு ஃபேர் ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நமக்கு எக்ஸ்பொனன்ஷியலில் கிடைச்சிருக்கக்கூடிய ஃபார்முலா பேஸ் பண்ணி கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறது நம்ம கீழே இருந்து 326, 394. இப்போ 394ல சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கிறான். சப்போஸ் கீழே அவன் வந்து இந்த கரெக்டிவ் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணினான்னா 394 கீழே உடைக்கும் போது அடுத்த ஸ்கோப் வந்து 326க்கான சப்போர்ட் ஸ்கோப் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இவன் மேலே வந்து 489 டு 492 இந்த ரீஜனை உடைச்சான்னா 511 டு 514 ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. அதை உடைக்கும் போது இவன் வந்து 613 டு 616க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இவன் இந்த இடத்த கடந்தான் அப்படின்னு சொன்னா, எது 613 டு 616ங்கிற ரேஞ்சை கடந்தான் அப்படின்னு சொன்னாக்க 652, 686, 770ங்கிற ரேஞ்சுக்கு நம்ம போகும். நான் அதெல்லாம் இப்போ மார்க் பண்ணலை. ஒரு குவார்ட்டருக்கு ஒரு ஸ்டெப் அப்னு வச்சுக்கோமே. அப்படி ஒரு ஸ்டெப் அப் வந்தாலே 511 டு 514, அதை உடச்சி 616 டு 613 டு 616 வரட்டும். அப்புறமா அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். கீழே இறங்கிறான் அப்படின்னு சொன்னா 394 கீழே உடைச்சிட்டான்னாக்க 326 அப்படிங்கிற லெவலுக்கோ இல்லை அதை காட்டிலும் கீழே போகுதா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா நமக்கு இங்கே வந்து 326க்கு கீழே போச்சு அப்படின்னு சொன்னாக்க, 326 கீழே போச்சு அப்படின்னு சொன்னா இது வந்து நமக்கு 179 வரைக்குமான ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ நான் அது மார்க் பண்ணலை, அந்த 379ங்கிறத மார்க் பண்ணலை, இப்போதைக்கு இது வச்சிருக்கிறோம். ஏன்னா இபிஎஸ் லெவல் நல்லா இருக்கு, சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் ஆகுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காங்கிறது தான் என்னுடைய எனக்கு புரியாத புதிராக இருக்கு. அது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா மேலே எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.